ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கு promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சன்னியாசமே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்துக்கு கால் பண்ணி, இல்லை இங்கே தமிழ் செல்வி தான் அங்கே கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசுமே ராஜாங்கத்துக்கிட்ட சொன்னதும் ராஜாங்கத்துக்கு பயங்கர கோபமாகவும் இங்கே சேதுக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேதுமே பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேர் தலையும் உங்கள் முன்னாடி எத்துன்னு வந்து நான் நிற்கிறேன், உங்களுக்கு கௌரவ குறைச்சல் எதுவுமே வராமல் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே பயங்கர கோவத்தோடு இருந்தாலுமே அந்த இடத்துல தமிழ்ச்செல்வியும் கண்மணி ஆறுமுகம் மூணு பேருமே வந்துடுறாங்க. வந்தாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா கண்மணியுமே சொல்லிடுறாங்க. இங்கே நான் ஆறுமுகத்தை சின்சியராக லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறோம், நான் என் கழுத்தில் தாலி ஏறணும்னா இங்கே ஆறுமுகத்து கையால் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணி சொல்லுவோம். இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரிக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த கல்யாணம் நடக்கலன்னா அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே கண்மணி நீ இது மாதிரி பேசுறது ரொம்பவே தப்பாக பேசுகிற, நீ உங்கள் அப்பாவுக்கு கௌரவ குறைச்சல் வர மாதிரியே நீ இந்த விஷயத்த பண்ணிட்டு வந்திருக்க, நீ இது மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னாலுமே இங்கே சேது எதுவுமே பேசாமல் அங்கே சைலண்டாகவே அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே ஒரு சைடு இங்கே தமிழ்ச்செல்வி அங்கே சைலண்டாகவே நின்றுட்டு இருக்காங்க. சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வியை ரொம்பவே கோபமாகவும் அங்கே அடிக்கிறதுக்கு போனாலுமே அங்கே தமிழ்ச்செல்வி அங்கே சைலண்டாக தான் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கமே அங்கே எதுவுமே பேசாமல் நின்றுருந்தாலுமே இங்கே போலீஸை கூட்டிகிட்டு இங்கே கருப்பும் இங்கே தாமரையுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு இருக்காங்க. இங்கே மாப்பிள்ளையை பற்றி இங்கே ராஜாங்கத்துக்கு தெரிய வந்துச்சுன்னா ராஜாங்கத்துக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குன்னே சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே இங்கே தமிழ்ச்செல்வி எதுவுமே பேசாமல் இருந்தாலுமே இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு எதுக்குமே சம்மந்தமே இல்லை இங்கே தமிழ்ச்செல்விக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா த த இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா எங்களை ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போனோம், அங்கே போனாலுமே இங்கே எங்களை ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி இங்கே தமிழ்ச்செல்வி தான் எங்களை கூட்டிகிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா அங்கே எதுவுமே பேசாமல் அங்கே சைலண்ட்டாக இருந்தாலுமே அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா அங்கே அதிர்ச்சியில் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கண்மணி எங்கிட்ட எதுவோ சொல்ல வந்தாங்க, ஆனால் நான் அதை அப்போ நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிட்டு இருந்தா இதுவுமே இங்கே கருப்புமே அந்த இடத்துல வந்துடுறாங்க. போலீஸை கூட்டிக்கிட்டு அந்த போலீஸுமே வந்து இங்கே மாப்பிள்ளையை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அங்கே உள்ளேயுமே வந்துடுறாங்க. அங்கே மாப்பிள்ளை போலீஸை பார்த்ததும் அங்கே போ ரொம்பவே அதிர்ச்சியாக நின்றுட்டாலுமே இங்கே ஈஸ்வரி இவங்கெல்லாம் நாத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே குழப்பமாகவும் இருக்குது. இங்கே சாபத்திரியுமே அங்கே அதிர்ச்சியாக எப்படியோ ஒரு வழியாக அந்த கல்யாணமும் நின்றுச்சு. ஆனால் அங்கே கண்மணி புது பிரச்சனை எட்டுன்னு வந்து விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே கோபமாகவும் அங்கே பார்த்துட்டு இருந்தாலுமே இங்கே ராஜாங்கம் ரொம்பவே அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க கூட்டணி கட்சி ஆளுங்கள்லாம் வந்திருக்கிறது இங்கே ராஜாங்கத்துக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் அங்கே எதுவுமே பேசாமலும் அங்கே சைலண்டாகவே நின்றுடுறாங்க. இங்கே தமிழ் செல்வியும் அங்கே எல்லாமே பேசிட்டு இருந்தாலுமே இங்கே போலீஸ் வந்ததும் அங்கே போலீஸுமே பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்திருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசி கேட்கவும் சன்னியாசி பார்த்தீங்கன்னா அங்கே கேட்ட உடனே எங்கள் போலீஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே மாப்பிள்ளை பண்ணி வச்சிருக்கிற காரியத்தை நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் போலீஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை காமிக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததும் இங்கே சன்னியாசிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏற்கனவே இந்த கண்மணி பண்ண விஷயம் அங்கே பெரிய பிரச்சனையாகவே இருக்குது, இங்கே புது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சன்னியாசி பார்க்கவும் இங்கே எல்லாருமே பார்க்குறாங்க. எங்கள் அப்பத்தாவும் எங்களுக்கு மட்டுமே இவ்வளோ பிரச்சனை வருதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே எங்கள் சேதுவுமே பார்த்தீங்கன்னா என்ன சார் சொல்கிறீங்க, இது மாதிரி பண்ணி வச்சுருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாப்பிள்ளையை பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்துட்டு இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸுமே அங்கே அங்கே மாப்பிள்ளையையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அங்கே கிட்ட போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இந்த எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாப்பிள்ளைக்கு பயங்கரமாக கோவம் வந்திருக்கு. இங்கே சாவித்திரி பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே ஆனால் கண்மணி பண்ண விஷயத்த அவங்களுக்கு நினச்சி ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.